கடல்களின் நாயகனை நீ வாழ்க. நடனமிடு காவேரி காவலனே நீ வாழ்க. தஞ்சமன வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருமுடைய தலைவனே நீ வாழ்க. வெஞ்சமரில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் விருவையர் பெரிய கோவில் கொண்ட வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. மூன்று நிலங்களுக்கு முடிசூட்டினான் புவனம் முழுதும் ஒளி பொறித்த கொடி நாட்டினான்.
மூன்று நிலங்களுக்கு முடிசூடினாள் புவனம் முழுதும் விளங்குவதற்கு கொடி நாட்டினாள்.
தோன்றும் இடங்களில் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினாள்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான் என்றும் சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினார்.
சோழ பரம்பரைக்கு வழிகாட்டினாள்.
சோழன் வழிகாட்டினார். ஆயக்கலைகள் பல நிலைநாட்டினார்.
ஆய பல கலைகள் நிலைநாட்டினாள்.
தமிழாய மனிதருக்கு சபை கூட்டினார்.
தமிழாய மலைகளுக்கு சபை கூட்டினாள்.
தூயவர் தமிழ் வாழ்வில் சுவை கூட்டினார்.
தூயவர் தமிழ் வாழ்வில் சுவை கூட்டினாள்.
தூயவர் தமிழ் வாழ்வில் சுவை கூட்டினார். தோழி தொட்டதையெல்லாம் பொன்னாக்கினார். தொட்டதையெல்லாம் பொன்னாக்கினார். சோழன் வழிகாட்டினார். அலங்கா காரசாலை
அறங்காக்க அறச்சாலை உருவாக்கினார்.
மரம் காக்க படைத்தாலை உருவாக்கினார். உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார். பத்தி படையிட ஆலயம் உருவாக்கினார். கோவில் உருவாக்கினார்.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே.
தாரணியில் தமிழ் போன்ற நிலை நின்று வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
நன்றி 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 நன்றி. நாடு போற்றக்கூடிய நாயகனை நானிலமும் சுற்றி வரக்கூடிய நாரதனும் போற்றி வணங்கக்கூடிய இந்த புண்ணியமான பூமியிலே சபையறிந்து பேசு, அதிலும் சமயம் அறிந்து பேசு, இல்லை என்றால் பேசாது இருந்து பழகுன்பார்கள். சபையை மதிக்க கற்றுக்கொள்வதற்கு உலகத்திற்கெல்லாம் வழிகாட்டியாக திகழக்கூடியவன் நாரதன். எனது கொள்கைகளும் கோட்பாடுகளும் சரியாக நடப்பதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அற்புதமான இடத்திலே வாழும் மனிதர்களை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனது சந்தோஷம் அடைகிறது. வாழ்க்கை என்பதுதான் என்றாலும் அந்த வாழ்க்கை முடிவது என்பதை யாமறிவார், யாமறியின் பராபரமே. ஆனா இந்த உடலாகப்பட்ட ஏதோ பிறந்துட்டோம், ஏதோ வாழ்ந்துட்டோம், ஏதோ செத்துட்டோம் போயிடக்கூடாது. ஏதாவது ஒரு வகையிலே சாதனை படைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சாதனைப்பட்ட மனிதர்களைத்தான் சரித்திரம் பேசும். சரித்திரத்தை இடம்பெற வேண்டுமானால் பலவிதமான சோதனைகள் நாம் சந்தித்தான் ஆக வேண்டும். சொல்வார்களே, இந்த உலகத்துல இந்த உடம்பு இருக்கு பாருங்க, இந்த உடல் வந்து வெறும் கூடு, உடல் மண்ணுக்குள்ள போயிடும்.
ஆமா.
உடலுக்கு அழிவு இருக்கு, ஆனால் உயிர் என்ற ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. அப்ப ஆன்மா என்பது அடுத்தடுத்த பிறவி எடுத்துக்கொண்டு போய்கிட்டே கொண்டே இருக்கும். ஆனா அந்த உலகத்துல கூட்ட விட்டு விட்டு உயிரை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னான், வெண்கலம் உடைந்து விட்டால் வேணும் என்று பேணுவர், மண்கலம் உடைந்து விட்டால் மடியில் வைத்து பேணுவர், நன்கலம் உடைந்து விட்டால் நாரும் என்று போடுவர். ஒரு வெண்கல பானை பித்தளை பானை இருக்கே, லேசு வாசா நெளிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
நம்ம டேய் நம்மால் பார்ப்பேன், என்னடா தூக்கி ஆட போட்டு வச்சுச்சே, டேய் தூக்கி பரணியில போடுறா, அது பரணியில போடுறா, அது வாட்டு கிடக்கட்டும்டா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு பட்டறையில கொடுத்து பொருளா வேற மாதிரி ஆக்கிருவோம்டா அப்படின்னு அதை வேணும் அப்படின்னு பாதுகாப்பா வச்சிருவோம்.
ம்.
நல்லா பாருங்க, கண்டிப்பா வந்து வீணாக்க மாட்டோம். ஒரு மண்கலம் என்பது மண்பானை, மண்பானையில லேசா கீரை விழுந்துச்சுங்களேன், தண்ணி வைக்க முடியாது, ஒழுக ஆரம்பிச்சிடும். நம்மால் அதையும் விடுவேன்றைய விட மாட்டேன். என்ன செய்ய தெரியுமா, மேல வாப்பாட்டை தட்டிவிட்டு கோழிக்கு அடகாக்கிற கொண்டு வச்சிருவேன். கோழி முட்டை வைக்கிறதுக்கு அடை வைக்கிறோம்ல, அதுக்கு நம்ம மண்பானைய மேல வாப்பாட்டை தட்டிட்டு போட்டு அடகாக்கிறதுக்கு வச்சு விடுவேன். அது கூட பயன்படுது. ஆனா நன்கலம்ன்றது உடம்புங்க. இந்த உடம்பு விட்டு உயிர் போச்சு வச்சுக்கங்களேன், அடே அப்பா, என்ன செய்வ சொல்லுங்க பார்க்கலாம். நான் தான் இந்த 3 மன்னார் கோட்டையில 3 வட்டம் ஊராட்சி மன்ற திறந்து தலைவர் அந்த தெரியுமா எங்க அப்பா. அதனால நான் ஒரு வாரத்துக்கு நான் தூக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? வர்றேன் போறேன்னு சொல்லிட்டே புடத்தை தூக்கூட நாத்து அடிக்கிறான்றியா. பாருங்க, ஒரு வெண்கல பானைக்கு இல்லாத பொருள் மதிப்பு, ஒரு மண்பானைக்கு இருக்காத மதிப்பு, இருக்கிற மதிப்பு நம்ம உடம்புக்கு கிடையாது. அப்பேற்பட்ட உடம்பு வச்சு இந்த உலகத்துல நம்ம என்ன பண்ண போறோம்? ஏதாவது வாழ வேணும் அப்படின்னா வாழ்க்கையின் தரத்தை இந்த உடல் இருந்து என்ன ஆக போறது? ஆனால் இருக்கிற வரைக்கும் உள்ளம் பெருங்கோவில் மூணு உடம்பு ஆலயம், வள்ளல் புராணுக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கு என்றான். மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய பஞ்ச குலங்களால் ஆன இந்த உடம்பை நாம் நினைத்த வேண்டும் என்றால் அது சரித்திர இடம்பெற வேண்டும் என்ற காரணத்தால் எப்படி ஹலோ. உடல் என்ன உயிர் என்ன உறவென்ன உலகென்ன விதி என்ன விடை என்ன மனமே. ஓடும் நதி எல்லாம் கடலோடு உடலெல்லாம் மண்ணோடு உயிர் போகும் இடமெங்கு மனமே. உடல் என்ன உயிர் என்ன உறவென்ன உலகென்ன விதி என்ன விடை என்ன மனமே. ஓடும் நதி எல்லாம் கடலோடு உடலெல்லாம் மண்ணோடு உயிர் போகும் இடமெங்கு மனமே. இந்த வாழ்க்கை வாடிக்கை இது வான வேடிக்கை, இன்பம் தேடி வாழும் ஜீவன் எல்லாம் துடிக்குது துடிக்குது. உடல் என்ன உயிர் என்ன
உறவென்ன உலகென்ன உயிரென்ன உலகென்ன மனமே.
ஓடும் நதி எல்லாம் கடலோடு உடலெல்லாம் மண்ணோடு உயிர் போகும் இடமெங்கு மனமே. காதலை பாராமல் காவியம் இங்கில்லை, ஆனாலும் காதல் தான் சாபம். சாதியும் தான் கொண்டு ஜாதகம் கண்டால் யாரோடு அவனுக்கு கோபம். இது சாமி கோபமோ இல்லை பூமி சாபமோ. ராஜாக்கள் கதையெல்லாம் ரத்தத்தில் வரலாறு, ரோசாக்கள் கதையெல்லாம் கண்ணீரில் வரலாறு. உறவுக்கும் உரிமைக்கும் யுத்தம் உலகத்தில் அதுதானே சத்தம்.
உடலல்ல உயிரல்ல உறவென்ன நிலை என்ன விதி என்ன துணை என்ன மனமே.
ஓடும் நதி எல்லாம் கடலோடு உடலெல்லாம் மண்ணோடு உயிர் போகும் இடமெங்கு மனமே.
தீரனடா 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 தீரனடா. வானத்தில் நின்று பூமியில் நீ பார், மண்ணோடு பேதங்கள் இல்லை. காதலில் பேதங்கள், ஆட்சியில் வேதங்கள், மனிதன் தான் செய்கின்ற தொல்லை. இது பூவின் தோட்டமா இல்லை புள்ளி கூட்டமா? முன்னோர்கள் சொன்னார்கள் அது ஒன்றும் மெய்யல்ல, மரணத்தை போல் இங்கு வேறேது மெய்யல்ல. நான் போகும் வழிகண்டு சொல்ல நான் ஒன்றும் சித்தார்த்தன் அல்ல.
உடல் என்ன உயிர் என்ன உறவென்ன நிலை என்ன விதி என்ன ஜெய் என்ன மனமே.
நதி எல்லாம் கடலோடு உடலெல்லாம் மண்ணோடு உயிர் போகும் இடமெங்கு மனமே. இந்த வாழ்க்கை வாடிக்கை, இது வாழ வேடிக்கை. இன்னும் தேடி வாழும் ஜீவன் எல்லாம் தவிக்குது துடிக்குது. உடலல்ல உயிர் இல்ல உறவில்ல உலகில்ல இது இல்ல விட என்ன மனமே. ஓடும் நதி எல்லாம் கடலோடு உடலெல்லாம் மண்ணோடு உயிர் போகும் இடமெங்கு மனமே.
நன்றி நன்றி நன்றி. ஏதோ ஒரு சில பேர் தட்டம்னு தோணுது, ஆகாதப்பா, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனா கைதட்டுறது தட்டிடணும். ஒண்ணு தெரியுமா, வச்சுக்கிட்டே இப்படி இருந்தா வச்சுக்கலேன், என்னன்னு தெரியல.
சரி.
முடிமன்னார் கோட்டையில நாடகத்துக்கு போயிருந்தி, இப்படி கையை வச்சுக்கிட்டே இருந்தி, காலையில எழுந்திரிச்சு சூ கட்டி ஏறி பிடிச்சிட்டுப்பா, மதம் மதம் இருக்குப்பா அப்படின்வாங்க. ஏன்னா அசைவுகள் இல்லைன்னா ரத்தோட்டம் சீராக இயங்காது. ரத்தோட்டம் சீராக இயங்கத்தானே உறுப்புகள் சரியாகுங்க, உறுப்புகள் சரியாகத்தானே உடல் உள்ள ஆரோக்கியமா இருக்கும். சில பேர் இந்த கைதட்டுறதுக்குமே எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது.
என்ன?
இந்த மாதிரி நல்ல நிறைஞ்ச கூட்டம்,
சொல்லுங்க சாமி.
சரி.
கண்ணுக்கு அறையாத கூட்டம், சொற்பொழிவு ஆடிக்கிட்டே இருக்காரு ஒரு ஆளு.
ஆ. சரி.
சில பேர் வந்து கைதட்டாமையே மூணு இருந்திருக்கிறாங்க.
ம்.
நம்ம சொல்லக்கூடிய கருத்து இவங்களுக்கு சேருதா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, இங்க பாருங்க, நான் சொல்லக்கூடிய கருத்து இடையிடையில நகைச்சுவை நடிக்குது, இதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க.
பார்த்துருவோம்.
ஆக மொத்தத்துல இந்த கூட்டம் முடிகிற வரைக்கும் எல்லா கருத்துக்களுக்கும் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில யாரும் இடைவிடாம நிறுத்தாம இப்படி கைதட்டுறீங்களோ அவங்களுக்கு 5000 பரிசு.
பரவாயில்லையில.
இடைவிடாம.
ஆமா, அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் 5000 பரிசு.
ஆ. சரி.
சரிடா பரிசு கொடுக்கணும்னு சொன்னா நீயா நானா காசு என்ன என்ன இறங்கும் இல்லையா?
ஆமா,
அதானே.
எல்லாருக்கும் ஆசை வந்துருச்சு. பார்த்தா ஆரம்பிச்சாங்கடா சும்மா வேட்டு ஒடிச்ச மாதிரி சட்ட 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 இருக்கிற கூட்டம் எம்புட்டு நேரத்தை அடிக்க முடியும்,
கைதட்டு.
அதானே.
எம்புட்டு நேரத்தை கையில.
அதானே ஆள் பாத்துறாங்க.
அப்ப என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா நேரம் ஆக ஆக நேரம் ஆக சத்தம் குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு.
சுருங்கிடுச்சு சத்தம்.
முடிகிற நேரம் வந்துருச்சு. முடிகிற நேரம் வந்தா ஒரே ஒரு சத்தம் அந்த கடைசியில கேட்டுக்கிட்டே இருக்கா.
பரவாயில்லையே.
நம்ம பார்த்தாரு, டேய் இவ்வளவு கூட்டத்துல கடைசி நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் அந்த வரா அது சத்தம் கேட்க வரா, அவரை கூட்டு வாங்கடா பரிசை கூட்டு போடாட்டாங்க. கூட்டி வந்தாச்சுல, கூட்டி வந்தா 2 பேர் வர்றேன். பரிசு ஒரு ஆளுக்கு தானே அறிவிச்சது, ஆனா 2 பேர் வர்றேன். 2 பேர் வந்தாங்களே என்னடா காரணம் சொல்லி பார்த்தா கடைசியில அந்த 2 பேருக்கு பரிசு எனக்கு கொடு உனக்கு கொடுனாங்க. எதுக்குடான்னு பார்த்தா அந்த கைதட்டில் ஒருத்தருக்கு வலது கை இல்லை, ஒருத்தருக்கு இடது கை இல்லை, ஒருத்தருக்கு வலது கை இல்ல, ஒருத்தருக்கு இடது கை இல்ல.
ஒருத்தனுக்கு இடது கை.
2 பேரும் சப்பு சப்புன்னு சப்பு சப்புன்னு இப்படி எழுத்தாப்புல உட்காந்து அடிச்சுக்கிட்டே நடந்திருக்காங்க. ஏன் தெரியுமா? அதாவது உடல்ல ஊனம் இல்லைங்க, உள்ளத்துல உடல்ல ஊனம் இருந்தாலும் உள்ளத்துல ஊனம் இல்லை. ஏன் தெரியுமா? வெற்றி பெற வேண்டும் அவர்கிட்ட இருந்து நம்பிக்கை. அப்ப நம்ம நம்பிக்கையை வச்சுட்டோம்ல, நம்பிக்கை வீணாக்கலாமா? பரவாயில்ல, இந்த கூட்டம் தான்டா, நீங்க நான் சேர்த்து பரிசு வாங்கி கொடுக்கா அப்படின்ற வைராக்கியம் இருக்கு பாருங்க. அந்த வைராக்கியம். அதனால நீங்க தட்டுறீங்களா இல்லையா, 5000 நான் பரிசு கொடுக்க முடியாது. நானும் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை எடுக்கக்கூடிய 3 வித ஆசை இல்லாதவன் இருந்தாலும் தேசியமும் தெய்வீகமும் 2 கல்கள் என்று இவ்வுலகத்துக்கு பயன்படுத்தி நம்மளையெல்லாம் இந்த அந்நியருடைய அடிமையிலே